ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லரிங் சுத்தமாக தெரியாது அப்படின்னு சொன்னால் கூட இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு blouse cutting வந்து பண்ண முடியும். எப்படி அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு கட்டிங் வந்து பண்ணுறது, இது பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு கட்டிங் பண்ணுறது நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். இந்த சைடில் இடுப்பு இருக்குல்ல, அதை கரெக்டாக இப்படி நேராக எடுத்து விட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸை இப்போ நான் மடித்த மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கீழே பட்டி நம்ம மடித்து தைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச் வந்து தேவைப்படும். அதுக்கு ஃபஸ்ட்டு இப்படி ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். பட்டி மடித்து தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. அடுத்தது நம்ம இந்த ப்ளவுஸை எடுத்து அப்படியே இந்த சைடு வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ண வேண்டியது அப்படின்றது பார்த்திங்கன்னா இடுப்பளவு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டிங் இந்த ஃபோல்டிங் இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த இடுப்பளவு லைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி வச்சுட்டு இங்கே வந்து ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இங்கே ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிவிட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த டாட் வந்து பிடிச்சிருக்கும்ல, அந்த டாட்டுக்கு தேவையான துணி அந்த சைடு ஒரு அரை இன்ச் அதிகமாக இருக்க மாதிரி அதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபிங்கர் வச்சுட்டு இங்கே வந்து ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் நமக்கு தையலுக்காக வேணும். அதை இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கிட்டு ஒரு 1.5 இன்ச் தையலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இடுப்பு அளவு அப்படின்றது நம்ம கரெக்டான அளவை வந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ண வேண்டிய அளவு அப்படின்றது பேக் நெக்கு வந்து மார்க் பண்ணணும். ப்ளவுஸை அப்படியே வச்சுட்டு இங்கே பேக் நெக்கு என்ன அளவு இருக்கோ அதிலிருந்து ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி 1/4 இன்ச் வந்து மேலே ஏற்றி, ஏன்னா இங்கே கட்டிங் பண்ணால் தான் இங்கே வந்து நம்ம தைக்க முடியும். அதுக்காக ஒரு 1/4 இன்ச் மேலே ஏற்றி ட்ராயிங் பண்ணிக்கிங்க. இந்த ப்ளவுஸை அப்படியே வந்து வச்சுட்டு ஷோல்டர் இதெல்லாம் நேர் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இந்த சைடில் இந்த ஸ்லீவ் வந்து இப்படி நேராக தான் நீங்கள் வந்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த சைடு அளவு இங்கேருந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் எனக்கு அளவு இருக்குது, இது சரியான அளவு. அதிலிருந்து ஒரு 1/4 இன்ச் டு அரை இன்ச்சுக்குள்ளே இருக்க மாதிரி நீங்கள் மேலே வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிங்க. இந்த சைடில் கீழேயும் வந்து இப்படி ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம மார்க் பண்ணக்கூடிய அளவு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸ்லீவ் அந்த சைடு தள்ளிட்டு ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். எந்த அளவு நீங்கள் ப்ளவுஸை ஒரு டைம் வச்சிட்டிங்கன்னா அப்படியே தான் இருக்கணும். இப்போ ஷோல்டர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் கொஞ்சம் நமக்கு ஸ்லாண்டிங்காக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு இதை இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணுறேன்.
மார்க் பண்ணிவிட்டு இங்கே சரியான அளவு, அதாவது இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அதனுடைய சரியான அளவில் ஒரு மார்க்கிங் பண்ணிட்டேன். அதே மாதிரி நெக்கு கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவுக்கு ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரெண்டு சைடு மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் எடுத்துக்கோங்க. நெக் பீஸ் கொடுக்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் வந்து எடுத்துக்கோங்க இந்த சைடு. இப்போ இது சரியான அளவில் இருக்குது. மேலே வந்து ஷோல்டர் தையலுக்காக வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் வந்து அதிகமாக இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. நேராக இதுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. இப்போ ஷோல்டர் தையலுக்கும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் நெக்கு மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட் நெக்கு நமக்கு கொஞ்சம் மேலே இருக்குல்ல, அதை அப்படியே உள் பக்கம் தள்ளிக்கிங்க. தள்ளி வச்சுட்டு இப்போ இந்த ப்ளவுஸோடைய நெக்கு என்ன ஷேப்பில் இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா சில பேர் இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த இடத்துல ரவுண்டு வந்து நல்லா அகலமாக போய் வருது. இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நெக்கு வந்து கரெக்டாக அந்த ஷேப்பில் வந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது ஆம் ஹோல் வந்து மார்க் பண்ணணும். ஆம் ஹோல் மார்க் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சென்டரில், இப்போ இந்த அளவுலாம் மாறக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். இந்த சென்டரில் அப்படி ஒரு கை வச்சுட்டு இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் தள்ளி மறுபடியும் இந்த சைடு வந்து வச்சுட்டு இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு அரை இன்ச் தள்ளி போதும். ரெண்டு பக்கம் மார்க் பண்ணாவே போதும். இதை அப்படியே என்ன பண்ணலாம், இதோட ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே இருந்து 1.5 இன்ச் தையலுக்காக வந்து எடுத்துட்டு இப்போ இதுக்கு லைன் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம இந்த டாட் பிடிக்கிறதுக்கான அளவு வந்து விட்டுருக்கோம். இப்போ பேக் சைடு கட்டிங் வந்து பண்ணியாச்சு. இப்போ இந்த இடுப்பு அளவு அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு இதில் இருந்து பாதி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த சைடில் ஒரு அரை இன்ச்சு, இந்த சைடில் ஒரு அரை இன்ச்சு. டாட்டுடைய உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இதில் பார்த்துக்கலாம். 4 இன்ச் வந்து இருக்குது. அதே 4 இன்ச் அப்படியே வச்சுக்கோங்க. ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து லைட்டாக ஒரு ஸ்லோப் வந்து இருக்குது. ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் அப்படி தான் இருக்குது. அதனால் இந்த சைடு வந்து கொஞ்சம் இறங்கின மாதிரி இருக்குது. இப்போ பேக் சைடு டிராயிங் ஓகே. இப்போ இதை கட்டிங் வந்து பண்ணிடலாம்.
கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு சிசர் கட்டு, ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட்டு வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என் பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து மடிச்சிருக்கேன். அப்படி இல்லைனாலும் நீங்கள் இந்த சைடு ஃபோல்டிங் இருக்க மாதிரியும் மடிச்சுக்கலாம். அது வந்து நம்மளுடைய விருப்பம்தான். கரப்பகுதியெல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. சரி, நான் இந்த பக்கமே நிறைய பேர் போடுவீங்க, அதனால் நான் இந்த பக்கம் மடித்து காமிக்கிறேன். இப்போ என் பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா 4 லேயரில் துணி இருக்க மாதிரி 1 2, இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 இருக்குது. மொத்தம் 4 லேயரில் துணி இருக்குது. ஸ்லீவுக்கு கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் லைன் வந்து போதுமானது, அதாவது ஒரு 1.5 இன்ச். அடுத்தது இந்த ப்ளவுஸை இந்த மாதிரி ஸ்லீவ் கரெக்டான ஸ்லீவ் எடுத்துக்கங்க. இங்கே அயன் பண்ண பக்கம்லாம் பார்த்திங்கன்னா துணி நல்லா உள்ளே போயிருக்கும், அதெல்லாம் வெளிப்பக்கம் இழுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த துணியை அப்படியே வச்சுட்டு ஸ்லீவ் லென்த்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் லென்த்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா வந்து கை கீழ் உயரம் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் லென்த்து நான் இதை கரெக்டாக வச்சுட்டேன். இது சரியான அளவு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் நமக்கு தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவ் இங்கே வந்து கொஞ்சம் துணி அயன் பண்ணனால உள்ளே மடங்கியிருக்கு, அதை நேராக எடுத்து வச்சிட்டேன். எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த கை கீழ் உயரம் இங்கேயும் பார்த்திங்கன்னா எனக்கு துணி வந்து கொஞ்சம் எச்சா மடங்கி இருக்கு அயன் பண்ணதில். இது வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவு. இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கட்டிங் லைன் ரெண்டு அளவும் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ ஸ்லீவ் உடைய அந்த ஆம் ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது எடுக்கங்காட்டியே மார்க் பண்ணிக்கிங்க, நான் எடுத்துட்டேன். உள் பக்கம் அந்த துணி இருக்கும்ல, அயன் பண்ண பக்கம் பார்த்திங்கன்னா அது உள் பக்கம் அந்த துணி போயிருக்கும். அதை லைட்டாக வெளியில் பிடிச்சி இப்படி இழுத்த மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த ஸ்லீவுடைய அந்த ஷேப் எப்படி இருக்கோ அதை அப்படியே வந்து நீங்கள் ட்ராயிங் பண்ணிக்கலாம்.
இதில் இருந்து ஒரு 1.5 இன்ச் இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து அந்த ஸ்லீவுடைய அந்த ஷேப் இருக்கிறது. இப்போ நம்ம ஸ்லீவுடைய அந்த வளைவு வந்து போடணும். ஸ்லீவ் வளைவு வந்து எப்படி போடுறது அப்படின்னா, ஒன்று நீங்கள் இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே எடுத்துக்கலாம். எப்படி எடுக்கிறது அப்படின்றத சொல்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து ஃப்ரீ ஹேண்டாக வந்து போடலாம். இதை அப்படியே வச்சுட்டு நமக்கு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பேக் சைடு இருக்குது பாருங்கள், பேக் சைடில் இருக்கக்கூடிய இந்த துணி இருக்குல்ல, அதை இந்த சைடு திருப்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், திருப்பிட்டு இந்த துணி எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதை அப்படியே அந்த இடத்த மார்க் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதை விலக்கி விட்டுட்டு துணியை மேல் பக்கமாக வச்சுட்டு எங்கே இருக்குன்னு மார்க் பண்ணிக்கிங்க. இதை மார்க் பண்ணிவிட்டு இப்போ எடுத்துருங்க. இதுதான் நமக்கு பேக் சைடுடைய ஸ்லீவோடைய டிராயிங். இதிலிருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு அரை இன்ச் 3/4 இன்ச் வந்து கேப் இருக்க மாதிரி எடுத்து இந்த வளைவு வந்து எடுங்க. அப்போ தான் முன்பக்கம் சுருக்கம் வந்து இருக்காது. இங்கே ஒரு சிசர் கட் பண்ணுங்கள், இங்கே ஒரு சிசர் கட் பண்ணுங்கள். இப்போ கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஆம்ஹோல் டெப்த் இருக்குல்ல, இதை கட் பண்ணிக்கிங்க. முன் பக்கம்னு தெரியறதுக்கு ஒரு குட்டியாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்லீவ் ட்ராயிங் அப்படின்றது நமக்கு முடிஞ்சது. அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் கிராஸ் கட்டிங்கில் வந்து போட போகிறேன். நம்ம பேக் சைடு வந்து கட் பண்ணோம்ல, இந்த ஆம்ஹோல் சைடு, அந்த சைடில் நீங்கள் ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது நேர் கட்டிங் அப்படின்னா இந்த துணியை நீங்கள் இப்படி நேராகவே வந்து வச்சிடலாம். ஆனால் cross cutting அப்படின்னு வரும்போது துணியை எப்படி வைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த கிராஸில் வந்து எடுத்துக்கணும். இப்படி கிராஸ் இருக்க மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இழுத்து பார்க்கும்போது உங்களுக்கு இது இப்படி ஃபோல்டிங் மாதிரி வந்து வரும். இதுதான் நமக்கு cross cutting.
இப்போ back side arm hole cut பண்ணோம்ல, அதிலிருந்து இந்த கிராஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். கிராஸ் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த அளவு எல்லாமே மார்க் பண்ணிக்கலாம். அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர், ஆர்ம் ஹோல் வளைவு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து ட்ராயிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் அளவு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆர்ம் ஹோல் வளைவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நமக்கு அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே அளவு தான் வந்து வரும். இதை அப்படி கொஞ்சம் தூரம் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நிறுத்திக்கிங்க. அடுத்தது ஃப்ரண்ட்டு. நமக்கு இந்த பேக் நெக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி உள் பக்கம் வளைஞ்சு தான் போகுது. அதனால் நான் வந்து இதை நேராகவே வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த சைடில் ஸ்கேல் வச்சுக்குங்க. வச்சுட்டு மேலேருந்து பெருசாக ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேக் நெக் இருக்குது. ஆனால் ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மேலே தான் நமக்கு வந்து வரும். அதை வந்து நம்ம ப்ளவுஸில் வந்து அளவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை வச்சுட்டு அப்படியே மார்க் பண்ணிட்டோம். பேக் சைடு பீஸை எடுத்துடலாம். இப்போ ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன் பக்கம் இதில் நமக்கு இந்த ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள், இதை கரெக்டான அளவை இதில் வச்சுக்குங்க. இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷோல்டர் ரெடி அளவு இங்கே இருக்குது, நெக்கோடைய ரெடி அளவு இங்கே இருக்குது. இப்போ நெக்கு ஜாயிண்ட்டுக்காக கிராஸ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 1/4 இன்ச்சு, ஸ்லீவ் ஜாயின் பண்ண அரை இன்ச்சு. இதை கரெக்டாக வந்து வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக்கு என்ன அளவு வருதோ அந்த அளவு நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இது இப்படி வச்சாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் துணி நமக்கு கிராஸாக வந்து இருக்குது. இந்த கிராஸ் எதனால் அப்படின்னா இதிலிருந்து நம்ம கொஞ்சம் வந்து லைட்டாக கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். நெக்கு வந்து லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த கிராஸ் வந்து எடுத்திருக்கோம். இது பேக் சைடு. நம்ம ஃப்ரண்ட் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பீஸ் கொடுப்போம். அதுக்காக இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச் துணி வந்து நான் அதிகமாக விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போ இதில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை, அந்த ஸ்லீவோடைய அளவு என்ன அளவு இதில் வந்து ஜாயிண்ட் ஆகுது அப்படின்றது பார்த்துட்டு அதை அப்படியே வந்து 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி, ஏன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்திங்கன்னா தையலுக்கு வந்து வேணும்ல, அதனால் 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி நான் இதோட வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதை நீங்கள் இப்படி வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி அந்த நெக்கு வந்து ட்ராயிங் இருக்கும்.
ஃப்ரண்ட் நெக்கு மார்க் பண்ணிட்டோமா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேலே நெக்கு ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் துணி வந்து விட்டுட்டோம். அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த டாட் பிடிப்போம், அதுக்கும் பட்டி ஜாயிண்ட்டுக்கும் சேர்த்து இங்கே வந்து பட்டி ஜாயிண்ட் இருக்குது, அதில் இருந்து ஒரு 3/4 இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதில் பட்டி ஜாயிண்டில் அரை இன்ச் பிடிப்போம், இங்கே டாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1/4 இன்ச் பிடிப்போம். அதனால் 3/4 இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது என்ன பண்ணலாம், இதை வந்து உள்பக்கம் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஷோல்டரை அப்படி ரெண்டாக மடிச்சுக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழ் அளவு இப்படி இப்போ நான் எப்படி மடிக்கிறேனோ அது மாதிரி மடிச்சுக்கோங்க. இது வந்து கிராஸ் கட்டிங் பாருங்க, இழுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த கிராஸ் எப்படி வருதுன்னு. மேலே இந்த தையல் இருக்குது பாருங்கள், இந்த தையலும் இங்கே நம்ம தையலுக்காக விட்டுருக்கோம்ல அரை இன்ச், அதையும் வந்து விட்டுட்டு இதனுடைய அளவு வச்சுட்டு லைட்டாக மட்டும் இழுத்து மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே இருக்குது தையலோட சேர்த்து தான் நான் இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து நல்லா கீழே வந்து இறக்கமாக வந்து இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சைடு ஜாயிண்ட் இருக்குல்ல, அந்த சைடு ஜாயிண்ட்டும் நம்ம இங்கே என்ன அளவு இருக்கோ அந்த அளவு ஒரு 1.5 இன்ச் இங்கே துணியை வந்து விட்டுட்டு இங்கே என்ன அளவு இருக்குன்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து அந்த லாஸ்ட்டில் கூட இப்படியே வெளிப்பக்கம் திருப்பியும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதை ரெண்டையும் பிடிச்சிட்டு இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டிச்சிங்க்காக ஒரு அரை இன்ச் இறக்கி வச்சுட்டு இப்போ சரியான அளவு இங்கே இருக்குது. தையலுக்கான அளவு வந்து பார்த்திங்கன்னா இங்கே, அதாவது இங்கே கட் பண்ணால் இங்கே வந்து நம்ம தைப்போம். அந்த சைடு அளவு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு வந்து நான் நேராக விட சொல்லியிருக்கேன்ல, இதிலிருந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த டாட் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் துணி வந்து இப்போ இது நேராக வந்தால் எப்படி வரும்னா இப்படி தான் வரும். ஆனால் நமக்கு இந்த டாட் பிடிப்போம்ல, அதுக்கு தேவையான துணி இங்கே வேணும். அதனால் ஒரு 1.25 இன்ச் இருக்க மாதிரி லைட்டாக அப்படி ஒரு கிராஸ் வந்து போட்டுக்குங்க ஃப்ரண்ட்டில் மட்டும். இப்போ நமக்கு ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு வந்து வருது. இதை இறக்கும்போது இப்படி வரும், இந்த இடத்துல வந்து இது வர்ற மாதிரி. இப்போ இதில் வந்து நம்ம இந்த டாட்டுடைய மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத இந்த துணியை மடிச்சுட்டு, இந்த டாட் வரைக்கும் இருக்க துணியை வந்து மடிச்சுட்டு இதில் 1/4 இன்ச்சு பட்டன் பீஸ்க்காக விட்டுட்டு இங்கே என்ன அளவு இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த டாட் உள்ளே பிடிச்சிருக்காங்களே இந்த துணியை அப்படியே வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிங்க.
மறுபடியும் இந்த சைடு வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக இதில் அந்த வி ஷேப்பில் வந்து கரெக்டாக அப்படி வந்துட்டு இதில் போய்க்கும். இதிலேருந்து கரெக்டாக நமக்கு இதில் வந்துடும். இப்போ இந்த டாட்டோடைய உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு தான் வந்து வேணும் அப்படின்னா இந்த பக்கம் இந்த இருக்குது பாருங்கள், இந்த டாட்டோடைய உயரம் இங்கே கட் பண்ணோம், தைச்சா நமக்கு இங்கே வரும், அதை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ரெண்டாவது பீஸ் வர்ற இடத்துல இதில் இந்த ரெண்டாவது டாட் வர்ற இடத்துல நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல வருது. இது ரெண்டுக்கும் வந்து ஃபஸ்ட்டு நான் லைன் போட்டு காமிச்சிடுறேன். அடுத்தது ஆம்ஹோல் டாட்டு. இப்போ இந்த ஆம்ஹோல் டாட் வந்து எந்த இடத்துல நமக்கு கரெக்டாக தெரியலை அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இன்ச் டேப் வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க ஸ்லீவில் இந்த ஆம்ஹோல் டாட் எந்த இடத்துல வருது அப்படின்றது. இப்படி டேப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 5.75 வருது. தையலுக்காக கொஞ்சம் சேர்த்துனா 1/4 இன்ச் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ 6 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். 6 இன்ச் எங்கேருந்து எடுக்கிறது அப்படின்னா இங்கே மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு இதில் எங்கே 6 இன்ச் வருதுன்னு பாருங்கள். 6 இன்ச் வர இடத்த மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த டாட்டுடைய உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கேப் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 இன்ச் இருக்குது. அப்போ இதில் இருந்து 1.5 டு ஒரு 1.75 இன்ச் நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதுக்கு நேராக லைன் போட்டுக்கலாம். இந்த டாட் பிடிக்கிறதுக்காக இந்த சைடு ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு, இந்த சைடு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு. எதுக்காக இந்த ரெண்டு பக்கம் அதிகமாக நம்ம எடுத்துருக்கோம்னா நம்ம இங்கே கொஞ்சம் சுருக்கம் இல்லாமல் வரணும்னா இந்த மாதிரி தான் எடுக்கணும். இதில் நமக்கு ஆம்ஹோல் டெப்த்து கொடுக்கணும்ல, அதை லைட்டாக கொஞ்சமாக அப்படி கீழே இறக்கி கொடுத்துக்குங்க. அவ்வளோதான். இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் டெப்த்து சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக. அவ்வளோதான். ஃப்ரண்ட்டோடைய டிராயிங் வந்து நமக்கு ஓவர். ஆனால் நெக்கு வந்து லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த சைடில் லைட்டாக ஒரு கிராஸு, ஃப்ரண்ட்டு நெக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் லைட்டாக ஒரு கிராஸ். இதை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும், கட்டிங் ரொம்ப கரெக்டாக வந்து வரும்.
இங்க பார்த்தா கிராஸா இருக்க மாதிரி இருக்கும். நீங்க தைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது நேராயிரும்.
இப்போ நம்ம இந்த டாட் வந்து பிடிச்சிட்டோம்னா நமக்கு இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அப்படி நேராகிக்கும். இங்கேயும் இந்த டாட் பிடிச்சிட்டா இப்போ பார்க்க நமக்கு துணி கிராஸாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த டாட்டும் இந்த டாட்டும் பிடிக்கும்போது இது நமக்கு நேராகிக்கும். அவ்வளோதான், நம்ம வந்து இதையும் முடிச்சிட்டோம். அடுத்தது என்ன பண்ணலாம், பட்டி வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். மீதி இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கரப்பகுதியை வந்து எடுத்துக்கோங்க. கரையும் கரையும் ஈவனாக ஒன்றா இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டி நம்ம தைக்கிறதுக்காக, மடித்து தைக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. வி பட்டியில் இருக்க அளவு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த 1.5 இன்ச் துணி இருக்குல்ல, இந்த துணியை நீங்கள் ஓப்பன் பண்ணி இப்போ நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி தான் வைக்கணும். வச்சுட்டு இதிலிருந்து சரியான அளவு இப்போ இந்த ப்ளவுஸை அப்படியே லைட்டாக அந்த சைட் திருப்பிக்கிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தையலோடு சேர்த்தே நமக்கு இந்த அளவு வந்து கிடைக்கும். இதோடு நமக்கு வந்து பட்டி வந்து முடியுது. நீங்கள் புதுசாக வந்து பண்ணுறீங்க அப்படின்னா இதிலிருந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா கூட வந்து விட்டுக்குங்க, தப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா இருந்தால் லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். பேக் சைடுன்னு தெரியறதுக்கு ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கலாம். மீதி இருக்க பீஸில் இன்னொரு பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸு, பட்டன் பீஸ் இது எல்லாமே வந்து கட் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் இருந்த அளவெடுத்து எப்படி வந்து ஒரு cross cutting blouse வந்து பண்ணோம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.